நார்மல் தோசைக்கே உங்கள் வீட்டில் விட மாட்டாங்கன்னா இந்த மாதிரி மஷ்ரூம் கறி தோசை செஞ்சு கொடுத்து பாருங்கள். எத்தனை தோசை சாப்பிடுவாங்கன்னே கணக்கே வச்சுக்க முடியாது. இதை செய்கிறதுக்கு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பட்டர் விட்டுக்கோங்க. மஷ்ரூம் கட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. அது அப்படியே இருக்கட்டும். மறுபடியும் அதே கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. இதில் ஒரு டீஸ்பூன் மல்லி விதை, ஒரு டீஸ்பூன் சீரகம், ரெண்டு துண்டு இஞ்சி, அஞ்சு பல் பூண்டு, அஞ்சு மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கூட இருபது சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி ஆறினதும் மிக்சரில் சேர்த்துக்கோங்க. ஊற வச்சிருந்த பத்து முந்திரி பருப்பு, ரெண்டு காஷ்மீரி சில்லி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது அப்படியே இருக்கட்டும். மறுபடியும் அதே கடாயில் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் அரைச்ச பேஸ்ட் இதில் சேர்த்துக்கோங்க. மறுபடியும் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு, வதக்கி வச்சிருந்த மஷ்ரூமை சேர்த்துக்கோங்க. இதை ஒரு தடவை கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சுக்கோங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர், கசூரி மெத்தி சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. நல்லா மொறு மொறுன்னு தோசையை சுட்டு இந்த மஷ்ரூம் கறியை வச்சு கொடுத்து பாருங்க. உங்களை கண்டிப்பாக பாராட்டுவாங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்க, சாப்பிட்டு பாருங்க.